ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபியின் மகள், நபியுடைய தோற்றத்திலும் நபியுடைய செயல்பாடுகளிலும் எல்லாவற்றிலும் ஒத்திருக்கக்கூடிய பெண். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்தால் ரசூலுல்லாஹ் எழுந்து முத்தமிட்டு வரவேற்பார்கள் தன் மகளை. ஃபாத்திமா, நீ சொர்க்கத்தின் தலைவி என்று சொன்னார்கள். ஃபாத்திமா, எனக்கு பிறகு முதலாவது என்னை சந்திக்கக்கூடிய பெண் நீ என்று சொன்னார்கள். இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மரண நேரத்திற்கு முன்னால் தன்னுடைய மகள், தன்னுடைய சகோதரி அஸ்மாவை அழைத்தார்கள். யா அஸ்மா, யா அஸ்மா, ஒருவேளை நான் மரணமாகிவிட்டால், என்னுடைய கஃன் துணி போற்றப்பட்டு விட்டால் பகல் நேரத்தில் அந்த செயலை செய்யாதீர்கள், இரவுடைய நேரத்தில் அந்த செயலை நீங்கள் செய்யுங்கள். அப்போதுதான் ஆண்களுடைய பார்வை என் உடல் மீது போற்றப்பட்டிருக்கும் அந்த கஃன் துணி மேல் கூட விழாது என்று சொன்னார்கள். 5-6 துணிகளோடு சுத்தப்படும் ஒரு பெண்ணுடைய உடலுடைய கஃன் அது போற்றப்பட்டாலும் என்னுடைய உடலுடைய வடிவத்தையோ என் உடலையோ ஆண்கள் பார்த்துவிடக் கூடாது, மறைத்து வையுங்கள் என்று சொன்னார்கள் இரவுடைய நேரத்தில். கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்களுடைய போட்டோக்களை பேஸ்புக்கில் போடுவதற்கு முன்னால், உங்களுடைய போட்டோக்களை இன்ஸ்டாகிராமில் அப்லோட் செய்வதற்கு முன்னால், ஹிஜாபை அணியாமல் கல்லூரியின் வாசலில் நுழைவதற்கு முன்னால், உங்கள் உடலின் அழகை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு முன்னால் இந்த பெண்களுடைய வரலாறை கொஞ்சம் உள்ளத்தில் பதிய வைத்து பாருங்கள். உங்கள் உள்ளம் இன்ஷா அல்லாஹ் உறுத்தும், இன்ஷா அல்லாஹ் உறுத்தும். இதுதான் நபி சமூகத்தில் ஏற்படுத்த விரும்பிய வெட்க குணம். இந்த ஹிஜாப் இருந்தால் எல்லாம் ஹிஜாப் தான். இந்த ஹிஜாப் இல்லாமல் இன்று முஸ்லிம் பெண்கள் அணியக்கூடிய பட்டுப்புடவை தோற்று போகக்கூடிய அளவுக்கு உள்ள ஹிஜாப் இருந்தால் எதுவும் ஹிஜாபாக இருக்காது. முன்னாடி பெண்களை பார்த்தா சேலை எங்க எடுத்தீங்க, சுடிதார் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கலாம். இன்னைக்கு ஹிஜாபை பார்த்தா இந்த ஹிஜாப் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கிறாங்க. அவ்வளோ அலங்காரம் இருக்கு அதுல. இந்த சஹாபிய பெண்கள் மறைத்த ஹிஜாப் எல்லாம் இந்த ஹிஜாப் இல்ல. உடல் அழகை வெளிப்படுத்தாத, இறுக்கமில்லாத ஆடைகள் அது. இன்று இருக்கக்கூடிய அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஹிஜாப் அல்ல ஹிஜாப். இது ஹிஜாபே இல்லை. காசியாத்துன் ஆரியாத், ஆடை அணிந்தாரும் அந்த பெண்கள் நிர்வாணமாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களும் பிற